Creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம வந்து ப்ளவுஸ் ஒன்று லைனிங் பிளவுஸ் வந்து ஒட்டி வச்சுருக்கோம். அதை வந்து எப்படி நம்ம தைக்கிறது, கிராஸ் பட்டி எப்படி தைக்கிறது, நம்ம எப்படி ஜாக்கெட் வந்து ஜாக்கெட்டாக ரெடி பண்ணுறதுங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Bakkiyam creation சேனலில் வந்து ஒரு பயனுள்ள வீடியோஸ், பெண்களுக்கு தையல் தொழில் கட்டாயம் தேவை. வீட்டில் ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம அவசர தேவைக்கு தச்சு நம்ம போட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேன். நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, பாய். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். எப்படி தைக்கலாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பின்பக்கம் நம்ம ஆல்ரெடி தைச்சிட்டோம். இந்த அளவை வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து முன்பக்கத்துக்கான இது வந்து கிராஸ் போட்டு தான் நம்ம வெட்டியிருக்கோம். பாருங்கள், இந்த லைன் தெரியும் உங்களுக்கு, கிராஸ் கிராஸாக தெரியுதா? இது வந்து கிராஸ் பீஸு. இப்போ இந்த டாட்டு போட்டு எப்படி நம்ம பட்டி வைக்கிறது அப்படிங்கிறதான் சொல்ல போகிறேன் நான். இப்போ நம்மளுக்கு எப்படி நம்ம ஒட்டியிருக்கோம் அப்படின்னா பாருங்கள், கரெக்டாக இருக்கா? இந்த ரெண்டும் நம்மளுக்கு இந்த கரெக்டாக இருக்கணும். அந்த ரவுண்டு நெக் வந்து தச்சு நான் வந்து ஊசி எடை தையல் போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து டாட் போடுறதுக்கு வந்து நம்ம இந்த சென்டரில் இருந்து நம்ம எடுத்துக்கிட்டால் இந்த இடத்துல வருது. இப்படியே மடிச்சுக்க வேண்டியதை இப்படி மடித்து பார்த்தாலே தெரியும். இப்போ இது ரெண்டையும் சமமாக வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு டாட்டு இலையாடிட்டு எடுக்கணும். ஒரு டாட் போட்டுக்கிட்டோமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆம்கோல் டாட் இதில் வந்து இப்படி இப்படி பிடிச்சோம்னா நம்மளுக்கு இந்த இடம் ஆட்டோமேட்டிக் வருது பாருங்க. இந்த டாட் போடுறது கப் சைஸ் டாட்னு சொல்லுவாங்க. இதை கரெக்டாக நம்ம துல்லியமான அளவுகள் எடுத்து போட்டாலே நம்மளுக்கு அளவு இந்த இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்க டாட்டை இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்போ இது ஒரு இந்த சைடு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கும் அப்படியே தைச்சிக்கிட்டு வரோம். ஒரு இலையாடி வரணும்.
அப்படியே இதை கழுத்து பக்கம் தச்சிருக்கோம் இல்லையா, இப்போ தச்சிருக்கோம் பாருங்க, கழுத்து பக்கம் தச்சிருக்கோம் இல்லையா, அப்படியே இப்படி மடிச்சிடணும். சமமாக பிடிச்சிக்கிட்டு மடிக்க வேண்டியதுதான். கால் இஞ்சி போட்டால் போதும். இதில் வந்து கால் இஞ்சி போட்டால் போதும். நெடுக்கில் வந்து 2.75 அல்லது 3 போட்டுக்கலாம். நம்ம உள்கூடு தையல் அதுக்கு மேலே ரொம்ப ஏற்றி போடக்கூடாது. சரிங்களா? கப் சைஸ். இப்போ இதையும் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கப் சைஸ் டாட் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு ஃப்ரண்ட் பக்கம் ரெண்டு இதுலேயுமே நம்ம இந்த கப் சைஸ் டாட்டு நம்ம போட்டுக்கிட்டோம். மாதிரி கழுத்து வந்து நம்ம லைனிங்லேயே கொடுத்து அப்படியே பெரட்டி தச்சுக்கிட்டு அமுக்கு தையல் போட்டுக்கிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு இந்த சிலர் சொல்லுவாங்க நம்மளுக்கு கப் சைஸ் சரியாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவங்களுக்காகவே இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா டாட் வந்து கரெக்டாக நம்ம கரெக்டான அளவு மென்ஷன் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம அந்த டாட் வந்து இந்த டாட் வந்து 2.75 இன்ச்சு, இந்த டாட் வந்து 4 4.25, இது வந்து 2.75லேருந்து 3க்குள்ளே நம்ம பிடிச்சிக்க வேண்டியது நெஞ்சுப்பட்டி பக்கம் வர்ற டாட்டு. இது மாதிரி நீங்கள் தச்சு போட்டு பாருங்கள், ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டாவது எந்த ஒரு சுருக்கமும் இருக்காது, நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ சரி சொல்லுவோம், நம்ம ஆரம்பத்துலேருந்து டெய்லரிங் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இடையில வந்து கொஞ்சம் சமையல் குக்கிங் இது மாதிரி வீடியோஸ் போட்டேன். அப்புறம் என்னோடய ரெகுலர் கஸ்டமர் சொன்னாங்க, நீங்கள் வந்து தையல் வீடியோ போடுங்கக்கா, நிச்சயமாக உங்களுக்கு வியூஸ் போகும் அப்படின்னாங்க. சரி, அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று நான் வந்து இப்போ தையல் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். டெய்லி ஒரு ஒரு தையல் வீடியோ வரும். எனக்கு தெரிஞ்ச முறையில் என்னோடய அனுபவத்தில் என்னோடய ஸ்டைலில் எப்படி எனக்கு தெரியுமோ அந்த முறையில் நான் உங்களுக்கு தையல் வீடியோ போடுறேன். மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை கொடுங்க. மெயினாக இந்த கழுத்து இருக்கு பாருங்க, ஃப்ரண்ட் பக்கம் வரும்போது இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும், இந்த நெஞ்சுப்பட்டியோட ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் கரெக்டாக ஒரே சேமாக இருக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு முன்ன பின்ன தூக்கிக்கிட்டு வந்துடும், பட்டி வைக்கும்போது ஏறி இறங்கி வரும். அதனால் ஒவ்வொரு அளவுகளுமே நம்ம துல்லியமாக பார்த்து எடுத்து தச்சுக்கணும். கற்றுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ இப்போ போடுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகே.